வேத புஸ்தகம் மட்டும் இல்லை, எல்லா விதமான புஸ்தகம். அதுக்கும் இந்த பிரத்யேகமாக நம்ம கும்பகோணத்தில் வைதீக வர்த்தினி, வைதீக வர்த்தினி அப்படின்னு ஒரு ப்ரெஸ்ஸு, சாரதா ப்ரெஸ்ன்னு பேர் அதுக்கு. எப்படி ஸ்ரீ ஸ்ரீரங்கத்தில் வாணி விலாச ப்ரெஸ் அப்படின்னு ஒன்று இருந்ததோ பிராச்சீன காலமாக, அது மாதிரி சாரதா ப்ரெஸ்ன்னு பேர் அதுக்கு. அதுக்கு இன்னொரு பெயர் வைதீக வர்த்தினி அப்படின்னு பெயர். அதை எடுத்து தான் இவர்கள்லாம் இப்போ நம்ம சம்ஸ்கிருத காலேஜில் உள்ளவாள்லாம் ஜெராக்ஸ் காப்பி, மாமா எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி பல புஸ்தகங்களை போடுறாள். இதெல்லாமே ஒரு காலத்தில் அந்த கும்பகோணத்தில் பிரிண்ட் பண்ணப்பட்ட புஸ்தகங்கள் தான். அது அவுட் ஆஃப் பிரிண்ட்டு. அந்த அவுட் ஆஃப் பிரிண்ட் புஸ்தகங்கள் தான் எங்கள்கிட்ட நிறையா இருக்குது. அதை நீங்கள் எடுத்து ஜெராக்ஸ் தான் பண்ணலாம். காப்பி வந்து டிஜிட்டலாக அதை எடுத்து நீங்கள் போடலாமே தவிர அந்த அச்சு கிடையாது. அதுதான் ஒரிஜினல் தமிழ்ங்கிறது கல்வெட்டில் நிரூபணம் மாறுது. நாளடைவில் அது திரிஞ்சு போயிடுது. அது மாதிரி வீரஸ்தானம்ங்கிறது வீரட்டானம்னு மாற்றிட்டா இவா. வீரஸ்தானம். இப்போ உதாரணமே நம சிவாய, நமச்சிவாயன்னு சொல்கிறோமா? நம்ம உச்சரிக்கும் போது சிவாயன்னு தானே சொல்கிறோம். ச ச ஜ ஜ இந்த நாலு வகையாக இருக்குது. ஷ வேற, ச வேற, ஷ வேற. ஷ அப்படிங்கிறது வேற, ச சர்ப்பம் அப்படிங்கிறது வேற, ஷ சங்கரன் அப்படிங்கிறது அதில் தான் சொல்லணும். சங்கரன்னு போட்டுக்கிறா சில பேர். என்னவோ பைத்தியம் எப்படி எப்படி இல்லாமல் பிடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். கேட்டால் நியூமராலஜிங்கிறான், சப்தார்த்தமே வராது அதில். சம் கரோதி சங்கரா. சம் சம்னா மங்களம்னு அர்த்தம். கரோதி மங்களத்தை செய்பவர், அதனால சங்கரன் அப்படின்னு பெயர். அந்த ஷ வேற, ச சர்ப்பம்னு சொல்ற ச வேற, ஷா அப்படிங்கிறது வேற. உஷா அப்படின்னா சூரியனோட பத்னி அல்லது பகல்னு பேர். உஷா அப்படிங்கிற சப்தத்துக்கு பகல் அப்படின்னு பேரு, அல்லது சூரியனுடைய பத்னி. அதுல ஷான்னு சொல்ற மத்தியில அந்த ஷா வேற. இதெல்லாம் நாம உச்சரிக்கிறதுல இருக்கு. இன்னைக்குமே தமிழ் தமிழ்னு சொல்றவாளுடைய பேர்ல எல்லாமே அதெல்லாம் இருக்கு. மகேஷ்னு வச்செல்லாம் இஷ்டம் எப்படி யூஸ் பண்ணுவேன் நீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமோனோ. எதுக்கு சொல்றேன்னா இதெல்லாமே தமிழ் தான். நாளடைவில் பேச்சில் மாறி போயிடுத்து. வீரஸ்தானம்ங்கிறது தான் வீரட்டானம்னு மாறினது. அது எட்டு எட்டு வகையான வீர விளையாட்டுகளை சிவபெருமான் செஞ்ச இடம் அது. அதில் ஒன்று திருவதிகை. அந்த ஊரில் பண்ணின லீலை விளையாட்டுங்கிறது திரிபுர சம்ஹாரம்ங்கிறது. அந்த ஊரில் உள்ள பரமேஸ்வரனுக்கு திரிபுராரின்னு பெயர். அந்த ஊரில் உள்ள பெருமாளுக்கு என்ன பெயர்? திருவதிகையில் உள்ள பெருமாளுக்கு என்ன பெயர்? அதுதான் இந்த பேர், சரநாராயணன்னு பெயர்.
சரமா இருந்தார் அவர், அம்பா இருந்தார் அப்படிங்கிறதுனால இன்னைக்கும் பெருமா கோவில்ல பகவானுக்கு சரநாராயணன்னு தான் பெயர். அந்த மேரு இதை வச்சுன்னு பகவான் தண்டிக்கிறான். அதுதான் வில்லு, அதுதான் அம்பு. உலகத்துல பொதுவா பகவானை வந்து திரிசூலின்னு சொல்லுவோம், நம்ம சூலபாணி அப்படின்னு சொல்லுவோம். அது பின்னாடி வந்த பெயர். ஒரிஜினலா சிவபெருமானுடைய ஆயுதம் எதுன்னா வில்லு தான். உலகத்துல வில்லாளியில முதலானவர் யாருன்னா சிவபெருமான் தான். மூணு பேர் தான் வில்லாளியில டாப் உலகத்துல, சிவபெருமான், ராமர், அர்ஜுனன். இந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேருடைய வில்லுக்கு தான் தனி பெயர், பிரத்யேகமா தனி பெயருங்கிறது மூணு பேருக்கு தான். சிவபெருமானுடைய வில்லுக்கு பினாக்கம், ஆச்சர பினாக்கம் பிப்ரதாகஹி அப்படின்னு வரப்போறது மேல பினாக்கம்னு பேர், பினாக்கபாணி அப்படின்னு பேர். ராமபிரானுடைய வில்லுக்கு கோதண்டம்னு பெயர், அர்ஜுனுடைய வில்லுக்கு காண்டீவம்னு பெயர். இந்த ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த அர்ஜுனன் இந்த ராமபிரான் இந்த ரெண்டு பேரும் இந்த வில்லு சம்பந்தப்பட்ட விஷயம் வரத்தே சிவபெருமான எப்படி அவர்கள் நமஸ்காரம் பண்ணினார்கள்ங்கிறதுக்கு ரெண்டு க ரெண்டு இடம் சொல்றேன். இந்த பின்னாடி யுத்த காண்டத்துல ராமாயணத்துல கடைசியில ஒரு படையை அனுப்புறான் ராவணன், ரிசர்வ் போலீஸ் மாதிரி முழு ஃபுல் படையை அனுப்புறான் ராவணன். பகவான் அத்தனை பேரையும் வதம் பண்றால் சம்மோகனாஸ்திரம்னு ஒரு அஸ்திரம் போட்டு அத்தனை இவா எல்லாரையுமே உட்காந்துக்கோங்கன்ட்டாள் பகவான், நீங்க யாருமே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வானர சைன்யமோ விபீஷணனோ சுக்ரீவனோ ஆஞ்சநேய சுவாமியோ லக்ஷ்மண சுவாமியோ எல்லாரையும் உட்காருன்ட்டாள். நீ இந்த பக்கம் வராதே, இது ரொம்ப ஆபத்தான படை அப்படின்னுட்டாள். ராமர் மட்டும் இருந்துதான் அந்த படையோட சண்டை போடுறார். அதுல எப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறதுனா, எங்க பார்த்தாலும் ராமரா இருந்தார்னு இருக்கு. யாருக்கு யாரை பார்த்தாலும் ராமரா இருந்தார் அப்படின்னு இருக்கு. இப்படி சண்டை போட்டுட்டு வந்தோடனே இவாளே பிரமிச்சு போயிட்டா. இந்த இங்க உட்காந்துன்னு பார்க்கறவாள்லாம் பயந்து போயிட்டா. இப்படி ஒரு ராமரை கோபத்தோட வா பார்த்ததில்லை. இப்படி பகவான் வந்து அந்த சுமேரு பர்வதத்துல வந்து அப்படி உட்காந்துன்னு இப்படி காலை ஊனின்னு இப்படி உட்காந்துட்ட உடனே சுக்ரீவன் விபீஷணன் எல்லாரும் பயப்படுறா கிட்டக்க வரத்துக்கு. பகவான் சிரிச்சுட்டே, என்ன பயம் கிட்டக்க வாங்கோன்னா, இல்லை பார்க்கறதுக்கே பயமாக தான் இருந்தது, அந்த யுத்தத்தை எங்களால் பார்க்க முடியலன்னா. இப்படி ஒரு யுத்தம், இப்படி ஒரு அஸ்திரம், இப்படி ஒரு வித்தை உலகத்துல உண்டான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா, அதுக்கு பகவான் சொல்றான், இது ரெண்டு பேருக்கு தான் தெரியும். மமவா திரியம்பகஸ்யவான், இது எனக்கு தெரியும், பரமேஸ்வரனுக்கு தெரியும், மூணாவது பேருக்கு இது தெரியாது அப்படிங்கிறா. இந்த சம்மோகனாஸ்திரம் ராமர்கிட்ட எப்படி வந்தது, பரமேஸ்வரன்ட்ட உள்ள அந்த அஸ்திரமானது ராமர்கிட்ட எப்படி வந்தது அப்படிங்கிற அந்த லிங்கையும் காமிக்கிறார்.
அதை வந்து விஸ்வாமித்திரருக்கு பகவான் கொடுக்குறான் பரமேஸ்வரன், விஸ்வாமித்திரர் ராமருக்கு கொடுக்குறார் அப்படின்னு. அது மாதிரி இந்த இடத்துல திரௌபதி ஸ்வயம்வரத்தும் போது அந்த மத்சியத்தை அடிக்கணும் வில்லாளியா இருந்து அப்படிங்கிறத அந்த தனுஷை எடுத்துட்டு பகவான் என்ன, அர்ஜுனன் என்ன பண்ணினான் அப்படின்னா, இப்படி கண்ணை மூடிண்டு மனசுனால பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம் பண்ணினான். கண்ணை திறந்து இப்படி பார்த்தான், சபையில கிருஷ்ண பரமாத்மா உட்கார்ந்துருக்கார் அந்த வரிசையில. இவன் பிராமண வேஷத்துல இருக்கான். பகவான் பலராம சுவாமி சாத்தியகி இவெல்லாம் வந்து கேலரியில பார்வையாளர்கள் வரிசையில உட்காந்துருக்கா, போட்டியில கலந்துக்கலவா. அந்த பார்வையாளர்கள் வரிசையில உட்கார்ந்துருக்கிற பகவானை கண்ணுனால அப்படி நம்ம ஒரு நமஸ்காரம் பண்ணினான். அதுக்கு முன்னாடி மனசுனால பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த பானத்தை விட்டான்னு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய வில்லாளி சிவபெருமான். இது பிரசித்தம். இந்த திரிபுர சம்ஹாரம்ங்கிறது பிரசித்தம். சரித்திரமா திரிபுர சம்ஹாரம். தத்துவமா சொல்லணும்னா நம்மளுடைய ஆணவ மலம், அகங்காரம் மமகாரம் அப்படி இத்தியாதி ஆணவங்களை அழிக்கக்கூடியதான, மும்மலத்தை அழிக்கக்கூடியதானது இந்த திரிபுரம் அப்படிங்கிறது. அந்த தனுசு வந்து உலகத்துக்கு நன்மையும் செய்யும் கெடுமையும் செய்யும். அதனால நமஸ்தே அஸ்து தன்வனே, அந்த வில்லுக்கு நமஸ்காரம். உதோத இஷவே நமஹ, அந்த பானத்துக்கு நமஸ்காரம். இந்த வில்லையும் பானத்தையும் பிடிச்சிட்டு இருக்கிற பாகுப்யா உததே நமஹா, அந்த கைகளுக்கு நமஸ்காரம் சொல்லிவிட்டு யாத இஷு சிவதமா சிவம் பபூவதே தனுஹோ சிவாசரவ்யா யாத வதயா நோ ருத்ரமுடயா. பரமேஸ்வரா, உன்னுடைய அந்த இந்த பானம் இருக்கே, இது எப்போதுமே, இந்த பானமும் வில்லுவும் எப்போதும் சிவம் பபூவதே தனுகு, இவர்கள் எப்போதும் எங்களுக்கு சிவா மங்களத்தை கொடுப்பவைகளாகவே இவைகள் அமையட்டம், எங்களை ரட்சிக்கிறதாவே இது இருக்கட்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இது எப்போதும் யாத்த இஷுரிதி ஹே ருத்ரா யாத்தே தவ இஷுஹு சிவதமா சாந்ததமா பபூவா பூர்வபாபிஷ்டே மயி கோரரூபா சதி நமஸ்காரேன சாந்தரூபா ஜாயேத்யர்த்தः. ஏவம் யத்யதே தனுஹு சிவம் சாந்தரூபம் பபூவா யாச்ச தவ சரவ்யா சிவா பபூவா சரவ்யேதி ஹிம்சாஹேதுராயுத விசேஷா அப்படின்னு இந்த வில்லோ அம்போ எந்த காரணத்தை கொண்டும் எங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடாது. என்ன அர்த்தம்? இந்த உலகம்னு அர்த்தம்.
இதுதானே கேலக்சிக்கு ஆதாரமாக இருக்கு. இவைகள் எப்போதுமே ஜீவராசிகளுக்கு, பிரபஞ்சத்தில் உள்ள உயிரினங்களுக்கு நன்மைகளை செய்யறதாவே இருக்கணும், தீமைகளை செய்யறதா இருக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்திக்கிறார். யாதே ருத்ர சிவா தனூர கோரா பாபகாசினி தயானஸ்தனுவா சந்தமயா கிரிசம் தாபிச்சாகசீஹி. நீனும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, யாதே ருத்ர சிவா தனூஹு அகோரா அபாபகாசினி, எப்போதும் நீ மங்களமான சரீரத்தோட இருக்கணும். அது மட்டும் இல்லை, கோரம் இல்லாததா இருக்கணும். அகோரா, கோரமான வடிவம்னா என்னன்னு சொல்லிட்டேன். இந்த ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் யோசனை பண்ணினேன்னா, எப்போதும் காற்று அடிச்சுட்டே இருக்கு, எப்போதும் மழை பெஞ்சுட்டே இருக்கு, எப்போதும் புழுதி புயல் இருந்துகிட்டே இருக்கு, எப்போதும் பனி பெஞ்சுட்டே இருந்ததுன்னா அந்த உலகம் என்ன ஆகும்? நாசமாக போயிடும். இந்த இந்த மாதிரி ஒரு பனி புயல்லாம் வந்ததுன்னா ஒரு பத்து நாள் ரெண்டு நாள் பெய்யறதுக்கே அந்த ஊர்லாம் எப்படி குட்டிச்சவராக போகிறது. புழுதி புயல் கிளம்பினதுன்னா, அதுவும் நார்த் இந்தியாவிலலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், நான் சொன்னது தெரியும். அந்த ஸ்பேஸ்லலாம் திடீர்னு உள்ளூன்னு கிளம்பும். ஒரு அரை மணி நேரம் கண்ணை முடிக்க வேண்டியதுதான், நின்றுட வேண்டியதுதான், அப்படியே கொண்டு கொட்டிட்டு போயிடும் மண்ணை. நம்ம பிரதேசங்கள்ல அது கிளம்புறதுக்கு ஸ்பேஸ் குறைச்சலாக இருக்கிறதுனால கிளம்புறது இல்லை. நார்த் இந்தியாலாம் பார்த்தா அதுவும் பாலைவனத்துலலாம் ஒரு இடத்துல முட்டா இருக்கிறது மறுநாளைக்கு பள்ளமாக இருக்கும், இன்னொரு இடத்துல முட்டா இருக்கும், அந்த மணல் அப்படியே மாறி இருக்கும். இவைகள்லாம் இந்த உலகத்துல மற்ற கோள்கள்ல இது நடந்துட்டே இருக்கு. இந்த மற்ற கோள்கள் ஆராய்ச்சி பண்றவா என்ன சொல்றா, அந்த இடைவிடாம அந்த புயல் வீசிண்டே இருக்கு அதுல அப்படிங்கிறார். நம்ம ஊர்ல அப்படி இல்லை. கவனிச்சு பார்த்தேன்னா நான் ரொம்ப பிரமிச்சு போவேன். இந்த வடகிழக்கு தென்கிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்றா பார்த்தேலா, அது எனக்கு கரெக்டாக எனக்கு தெரியல எது வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு பருவங்கிறது பின்னாடி வரதா? நீங்கள் நியூஸ் வாசிக்கிறவா சொல்லுங்க, எது முன்னாடி வரும்? நார்த் இந்தியாவில் வர்றது தென்கிழக்கு பருவமழையா, தென்மேற்கு ஏதோ ஒன்று. ஃபஸ்ட்டு வரத்தே அது என்ன ஆகும், இப்படி இந்த ஜோனில் இப்படி போகும். அது இப்படி போகிறத நீங்கள் கவனிச்சேன்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த பெல்ட்டில் மழை பெய்யும், இந்த பெல்ட்டில் மழையே இருக்காது. அதுக்கு அடுத்த கிராஸ் போகும்போது விழுப்புரம் தாண்டி திருச்சி பரியந்தம் மழை பெய்யும், இந்த ஊரில் மழை இருக்காது. அதுக்கு அடுத்த கிராஸ் பெஞ்செல்லாம் இந்த ஊரில் மழை இருக்கும். இது எப்படி பகவான் அந்த விதை தெளிக்கிறவன் மாதிரி ஒரு இடத்த கூட விட்டு வைக்கிறது இல்லை.
ஒரு இடத்துல தான் மழை பெய்யும், ஒரு இடத்துல மழை விட்டு போயிடுத்து அப்படின்னு இல்லாதபடிக்கு இப்படி பிரித்து பிரித்து பாத்தி தெளிச்சு பாத்தி பிரித்து விதை தெளிப்பா. அது மாதிரி இந்த இயற்கையோட அமைப்பே பூமியை பிரித்து சமமாக அந்த காற்று கிளம்பி சமமாக மழை பெய்யற மாதிரி இருக்க, இதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்தினதா நான் ஏற்படுத்தினதா? இந்த மழை இல்லைன்னா அந்த ஜீவராசிகள் ஜீவிக்க முடியுமா? ஒரு அஞ்சு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. அப்போ பகவான் வந்து எப்போதும் கோர ரூபமா இல்லாம நீ எப்போதும் அகோரா அபாபகாசினி தயானஸ்தனுவா சந்தமயா நகா, எங்களுக்கு அந்த தனுவா தயா சந்தமயா எப்போதும் அந்த சரீரமானது மங்களத்தையே பண்ணிட்டு இருக்கணும். கிரிசந்தா, கிரி அப்படின்னு சொன்னா மலை அப்படின்னு அர்த்தம். அதுல இருந்துட்டு மக்களுக்கு எப்போதும் ஆனந்தத்தை கொடுக்கணவர். யாமிஷும் கிரிசந்தஹஸ்தே பிபர்ஷ்யஸ்தவே சிவாம் கிரித்ரதாங்குரு மாஹிகும் சே புருஷஞ்சகத்து. நீ எப்போதுமே இந்த கிரி கிரி அப்படின்னு திரும்ப திரும்ப வருது பத்தேலா, இதுக்கு ரெண்டு வகையான அர்த்தத்தை சாஸ்திரங்கள் சொல்றது. ஒன்று வந்து கிரி அப்படின்னா மலைன்னு அர்த்தம், கிரினா வாக்குன்னு அர்த்தம். கீஹி கிரௌ கிரஹ, கிரம் கிரோ கிரஹ அப்படின்னு சப்தம் அங்க. கீ அப்படின்னா வாக்குன்னு அர்த்தம், வாதுன்னா வாக்குன்னா வேதமயமானதுன்னு அர்த்தம். உங்க வாக் அப்படிங்கிற வார்த்தையே சப்த கோஷங்களே வேதத்தை தான் குறிக்கும். சப்த கோஷங்களுக்கு மூலமா இருக்கக்கூடியது பிரணவம். கீ அப்படின்னா பிரணவத்தையும் குறிக்கும். இந்த பிரணவத்தினுடைய உச்சியிலையும் இருக்கிறவர் அவர் தான், வேதத்தினுடைய உச்சியிலையும் அவர் இருக்கிறவர் அவர் தான், மலையினுடைய உச்சியிலையும் இருக்கிறவர் அவர் தான். அப்படி அர்த்தம் அதுக்கு. இந்த பிரண கிரிசந்தா அப்படிங்கிற வார்த்தைக்கு மூணு வகையான அர்த்தம். பிரணவத்தினுடைய உச்சியில் இருக்கிறவரும் அவர் தான். சதா சிவோம் அப்படிங்கிறதும் இதுதானே முருகனுக்கும் அவருக்கே சந்த சண்டையே. இந்த பிரணவத்துக்கு யார் நீனா நானான்னு தானே கேள்வியே. பகவான் சும்மா விளையாட்டுக்கு விட்டு கொடுத்தார். இந்த கார் வாங்கியிருக்குன்னா அப்பா தான் வாங்கியிருப்பார். யாருன்னா உன்னோட கார் தான் குழந்தை, உனக்கு தாண்டா வாங்கியிருக்கு அப்படின்னு தாத்தா சொல்ல மாட்டாரா? அப்பா சொல்ல மாட்டாரா? வாங்கினது என்னவோ அப்பா தான். அது மாதிரி சுவாமி மலையில் பகவான் சொல்லும்போது நீ தான் அந்த பிரணவத்துக்கு பொருள் அப்படின்னு பகவான் சொன்னாலும் உண்மையில பிரணவத்துக்கு பொருள் பகவான் தான். தாரகம், தாரகம் பிரம்ம தத்துவம், தாரகம் உத்தாரகம் தாரகம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஒரு சப்தம். தாரகம்னா நம்மளை உத்தாரணம் பண்ணுறது, கரையேத்துறது. அந்த தாரகம் அப்படிங்கிற அந்த வார்த்தை எந்த வார்த்தையை குறிக்கிறது அப்படிங்கிற விசாரம் வரத்தே மூணு வியாக்கியானம் பண்ணுறா. முதல்ல வியாக்கியானம் பண்ணுறது பிரணவந்தான். தாரகம் அப்படின்னா அது பிரணவத்தை தான் குறிக்கும். பிரணவம்னா ஓம்ங்கிறத தான் குறிக்கும்.
அதுக்கு அடுத்தது ராம்ங்கிறத குறிக்கும், ஓமுக்கு அடுத்த நிலை. மூணாவது சிவா. இந்த சிவா ராம்ங்கிறதுல சிவ பேர் சிவனை குறிக்கிறதுங்கிறார். அதனால தான் நாம் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இது இது அனுபவப்பட்டவாளுக்கு சொல்கிறேன், பின்னாடி அனுபவம் வரத்தே ஞாபகம் வச்சுக்கிறதுக்காகவும் சொல்கிறேன். நம்ம மாதா பிதாக்கள் காலமானா அந்த கர்ண மந்திரம்னு சொல்லுவோம். அந்த கர்ண மந்திரம் சொல்லும்போது அந்த ஆயுஷ பிராணகும் சந்தனு, பிராணாத பானகும் சந்தனு, அபானாத்வியானகும் சந்தனு, இது முன்னாடி சொல்ல வேண்டிய மந்திரம். சொல்லி முடிச்சுட்டு ஓம் சிவ சிவ சிவா ராம ராம ராமா அப்படின்னு சொல்லுவோம் வாத்தியார். கவனிச்சிருப்பேல யாராவதுன்னு தெரியல எனக்கு. இதெல்லாம் கவனிக்கணும். ஏன்னா அந்த அழறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கணும். ஒன்று முன்னாடி அழணும் அல்லது பின்னாடி அழணும். இந்த காரியம் பண்ணுறதே அழக்கூடாது. ஏன் அழக்கூடாதுன்னு சொல்கிறேன் என்னால் அதுதான் வாழை கரையேற்றுற விஷயம். அந்த சமயத்தில் ஓன்னு ஒரு ஒரு இருக்கிற காலத்திலையும் உபகாரமாக இல்லை, செத்ததுக்கு அப்புறமும் கரையேற்றலைன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்க. ஒன்று முன்னாடி முழுக்க அழுது தீர்த்துக்கோ, பின்னாடி உட்காந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஆற்றுல உட்காந்து ஓன்னு அழு, யார் கேட்க போகிறா? அதான் பார்க்குற வாழெல்லாம் பார்க்குறதே அழுதானே போகிற, இருக்கிறதே திரும்பி பார்க்க மாட்டான். அதுதான் அந்த வயசான வாழையே சொல்லுவா, நீ பின்னாடி என்ன வேணாலும் சிரார்த்தம் பண்ணு பண்ணாமல் போ, இருக்கிறதே நிம்மதியாக சோற போடுறாம்பா. நான் பின்னாடி வடை பாயசத்தோடு நான் சமிருத்தியாக சமாராதனை பண்ணி நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் சிரார்த்தங்கிறதுல இருக்கிறதுல பட்டினி போட்டுவிட்டு பறக்க விட்டுட்டு கவனிக்காமல் மாதா பிதாக்கள் சாப்பிட்டாளா சாப்பிடலையான்னு கவனிக்காமல் திரும்பி பார்க்காம விட்டுட்டு பின்னாடி நீ ஆயிரம் சிரார்த்தம் பண்ணி என்ன பிரயோஜனம், அதுக்கு என்ன பலன்? அதே தான் இதுவும். நம்ம கரையேத்தரத்தை நன்னா கரையேற்றணும். அதில் வந்து சொல்லும்போது ஓன்னு சொல்லிட்டு சிவசிவா ராமராமா அப்படிம்பா. இந்த மூணுமே பிரணவத்தை குறிக்கிறது. கிரி அப்படின்னா பிரணவத்தையும் குறிக்கும், வேதத்தையும் குறிக்கும், மலையையும் குறிக்கும். கிரிசந்த பிபர்ஷ கிரிசந்தாஸ்தே விபர்ஷ்யஸ்தவே, இஷுவ அந்த பானத்தை கையில் பிபர்ஷி ஹஸ்தவே பிபர்ஷி அந்த கையில் பிடிச்சுன்னு இருக்க. சிவாம் கிரித்ரதாங்குரு, அது எப்போதும் எங்களுக்கு சிவத்தை தான் செய்யணும். மாஹிகும் சீஹி மாமாஹிகும் சீஹி, இந்த ஜகத்துக்கு எப்போதும் ஹிம்சையை பண்ணவே கூடாது. இந்த புருஷம் ஜகத்துங்கிறது இந்த பிரார்த்தனைகள் எல்லாமே வேதத்தில் என்ன விசேஷம்னா தனிப்பட்ட ஆளா சொல்லலை, பகுவச்சனத்தில் பிரார்த்திக்கிறது. சிவே நவச்சசா துவா கிரிஷாச்சா வதாமசி யதா ந சர்வமிஜகத யக்ஷ்மகும் சுமனா அசத். கிரிஷ கிரிஷா பரமேஸ்வரா, ஒன்றை அடைவதற்கு மங்களமான வார்த்தைகள் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். சிவேன வச்சசா என்னென்ன மங்களமான வார்த்தைகள் ஸ்தோத்திரங்கள் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். நீ என்ன தெரியுமா பண்ணணும்? எங்களுக்கும் இந்த ஜகத் இந்த உலகத்துக்கும் எப்போதுமே அயக்ஷ்மம் அப்படின்னா யக்ஷ்மம்னா நோயின்னு அர்த்தம். நோய் இல்லாததான அதுக்கு மேலே சுமனா, ஒத்தர ஒத்தர் பார்த்தா பிரியம் இருக்கணும், துவேஷம் இருக்கக்கூடாது. உலகத்தில் என்னத்தை கொண்டு போகிறோம்? இந்த ஒத்தர ஒத்தர பார்த்தா சந்தோஷமா பிரியமா பார்த்துக்கிறதுல உள்ள அந்த ஒரு அந்த ஒரு ஜிலுஜிலுப்பு, அந்த ஜாலி வரவே வராது. ஒரு காலத்தில் நம்ம கூட்டு குடும்பமாக இருக்கிறதே எத்தனை மனஸ்தாபம் வந்தாலும் விட்டு கொடுக்குற தன்மையினால அது சகஜமாச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கூட்டு குடும்பம் மாறி போனதுனால பார்க்குற நேரமே குறைச்சல், வாழற காலமே குறைச்சல், அதில் சேர்ந்து இருக்கிற காலமே குறைச்சல், அதில் பார்க்கிற காலமே குறைச்சல், அதில் பேசுகிற காலமே குறைச்சல், அதுலேயும் சண்டை போட்டோம்னா எங்கே போகிறது அது? அதனால் ஒத்தருக்கு ஒத்தர் எப்போதுமே சுமனா மன நல்ல மனசோட இருக்கணும். அசத்துன்னா இந்த இடத்துல இது இது தாத்து, அது அது மாதிரி இந்த உலகமானது விலங்கட்டம் அப்படின்னு பிரார்த்திக்கிறது. நான் சத்து அப்படி அர்த்தம் இல்லை, ஆசீத் அப்படின்னு சொல்கிறோமோ அதனுடைய பிரிவு அது. இந்த உலகமானது அப்படி விலங்கட்டம். அத்தியவோச்சததிவக், அதுக்கு அடுத்தது சொல்றாள், அத்தியவோச்சததிவக்தா பிரதமோ தெய்வியோபிஷக் அஹீகிஷ்ட சர்வான் ஜம்பயன் சர்வா ஆశ్చயாத்து தான்யஹ. பிரதமோ தெய்வியா, இந்த உலகத்துக்கு முழல் முதல் கடவுள் அப்படிங்கிறது யாருன்னா சிவபெருமான் தான். எப்படி சார் சொல்றேன்னா வேதம் தானே சொல்றது, நான் சொல்லலையே. பிரதம தெய்வம். நீங்க அவாவா ஆயிரம் ட்விஸ்ட் பண்ணி பேசலாம், பிரமாணத்தோட பேசணும். இந்த விஷயமே அதுதான், பிரமாணம் இல்லாம பேசவே கூடாது. இன்னைக்கு எத்தனையோ லயன்ல பேசுறவா, ஜோசியத்தை எடுத்துட்டாலும் சரி, உபன்யாசங்கள் எடுத்துட்டாலும் சரி, பட்டிமன்றங்கள் எடுத்துட்டாலும் சரி, இல்லை டிபேட்டில் எடுத்துட்டாலும் சரி, அந்த பிரமாணத்தோட பேசுகிறவாளுக்குள்ள மதிப்பு தனிதான். நம்ம ஆச்சாரியாளுக்கும் ஹைடெக் சுவாமிஜிக்கும் என்ன வித்தியாசம்?
கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஏன்னா நான் அப்படி அந்த திருஷ்டாந்தம் சொன்னால் தான் புரியும். நம்மளுடைய பாலபெரிவா இருக்கா, சிருங்கேரியில் மகா சன்னிதானம் இருக்காள், சன்னிதானம் இருக்காள். இவாளுக்கும் எத்தனையோ சுவாமிகள் வேதாந்த லெக்சர் கொடுக்குறா. அவளுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவா வந்து சித்திரீகரித்து இந்த இந்த ஒரு கல்யாணம் காலத்தில் போனேன்னா அங்கே என்னமோ பண்ணுறாள், வேணா கேட்ரிங்காரா, அந்த கேட்ரிங்காரா டெக்கரேஷன் பண்ணியிருப்பா முன்னாடி பார்த்தேன்னா. இல்லைன்னா சில கடைகளுக்கு சாப்பாடு கடைகளுக்கெல்லாம் பார்த்தேன்னா அதை டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பா. சாப்பாடை சாப்பாடு தான் அதை டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பா. வெளியில் உள்ள என்ன இருக்குன்னே தெரியாதபடிக்கு வெளியில் டெக்கரேஷனாக இருக்கும், கொடுக்கறது என்னவோ சாப்பாடு தான். அது மாதிரி டெக்கரேஷனான வார்த்தைகளால் சொல்லுவாள். இப்போ உதாரணம் வந்து நானே ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், ஒரு வீக்லி மேகசின் தானே சொல்லணும், அதை வீக்லி வார இதழில், ரொம்ப பிரபலமான சுவாமிஜி, அவர் அவர் பேரை சொல்ல வேண்டாம். அதில் ஒன்று என்ன விஷயம்னா, உனக்கு ஏதாவது கோபம் வந்ததுன்னா ஒரு ரூமில் போய் கதவை சாத்தின்னு தலகாணியை ஓங்கி ஓங்கி குத்துன்னாரு. உனக்கு கோபம் வந்ததுன்னா நீ வெளியில் கோபப்படாத, அந்த கோபத்தை குறைச்சிக்கிறதுக்குள்ள வழியை சொல்கிறார் அவர். ஓங்கி ஓங்கி குத்துன்னார். இப்போ அவர் சொன்னது ரைட்டா தப்பானா ரைட்டு தான். அது எங்கே யாருக்கு சொன்னது தெரியுமோ? மகாபாரதத்தில் துரோணர் பீஷ் துரியோதனனுக்கு பீஷ்மர் சொன்ன உபாயம் அது. கத்தாதரா, இங்கே எதுக்குடா கத்தற, சபையில் கத்தி வேலையார்கள்ட்ட கத்தி உன் மரியாதையை குறைச்சிக்காதரா. ஏன்னா அறுபது சினம்னு நீ இப்படி கத்தினேன்னா உனக்கு மரியாதை இருக்காது. நாம் வந்து கமாண்ட் பண்ணுறதே நமக்கு கீழே உள்ளவாள கீழே உள்ளவாள்கிட்ட நாம் பேசவே கூடாது. பிரியமாக பேசலாம், கோபமாக பேசக்கூடாது. ஏன்னா ஒரு ச ஒரு க்ஷணத்தில் அவங்கள மரியாதையை குறைச்சிட்டான்னா தொலைஞ்சு போச்சு. அது நமக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ளவாளை நெசிக்கணும்னா அவள் அடுத்தது உள்ளவாளை நெசுக்குவா. அந்த அந்த ஒரு சைக்கிள் மாதிரி இருக்குங்க. அந்த கம்பெனிகள் எல்லாம் பார்த்தேன்னா நேரடியாக முதலாளி வந்து கீழே உள்ளவன்ட்ட பிரியமாக தான் பேசுவாரே தவிர கோச்சிக்க மாட்டார். இப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு ஒருவர் வந்தவுடனே அந்த செக்ஷன் சூப்பர்வைசரை கொடுத்து இவன் ஒழுங்காக வேலை செய்யல, ஒழுங்காக கூப்பிட்டு கண்டிம்பர். அவன் கண்டிச்சாதான் அவனுக்கு சரியாக வரும். நாம கூப்பிட்டு கண்டிச்சோம்னா நம்ம மரியாதை போயிடும். அது மாதிரி துரியோதனனை கூப்பிட்டு சொல்லிவிட்டு உனக்கு அப்படி அடக்கிக்க முடியலன்னா தலகாணியை வச்சு குத்துங்கிறார். இது மகாபாரதத்தில் துரியோதனனுக்கு பீஷ்மாச்சாரியால் சொன்ன உபாயம்னு இவர் சொல்லக்கூடாதோ, என்னமோ இவர் சரக்கு மாதிரி சொல்றார். இந்த விஷயம் அதுதான். நம்ம ஆச்சாரியாலாம் பேசும்போது எந்த விஷயத்தை பேசினாலும் இது இங்க சொல்லப்பட்டதுன்னு பேசுவா.
ஜனங்களுக்கு என்னன்னா, நீங்க சொல்லலாம், அதுக்கு பிரமாணம் இருக்கணும். இப்போ ஜோசியமே எப்படின்னா, நான் அதுதான் அந்த நிறைய பேர் பேசுகிறா பற்றியில. இப்போ அபூர்வமாக ஒருத்தர் ஒரு ஒரு இந்த இந்த சிவராத்திரி அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் கமெண்ட்ஸில் ஒருத்தர் போட்டிருந்தார். அந்த ஆங்கிளில் நான் யோசனை பண்ணலை. எல்லாரும் ஜோசியம் சொல்லலாம், எல்லாரும் பரிகாரம் சொல்லக்கூடாது, இவர் மாதிரி சாஸ்திர ரீதியாக பரிகாரம் சொல்கிறவா தான் சொல்லணும்னார் அவர். நானே அந்த ஆங்கிளில் நான் என்ன பெருசாக எடுத்துக்கல, அவர் சொன்ன விஷயத்துக்கு சொல்ல வரேன். ஜோசியம் யார் வேணாலும் சொல்லலாம், பரிகாரம் யார் வேணாலும் சொல்லக்கூடாது. இது இந்த சூழ்நிலையில இருக்கு, இந்த பிரச்சனையில இருக்கு அப்படின்னு ஜோசியம் சொல்லலாம். பரிகாரம் ஏன் சொல்லக்கூடாதுன்னால், இதை பண்ணினா அது சரியா போகுங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? எந்த ஆதாரத்தில் அதை பேசுறடி? அதுதான் இந்த கேள்வி. நீ ஒரு பரிகாரம் சொல்ற, நான் ஒரு பரிகாரம் சொல்றேன், உங்களுக்கு சொல்றேன்னா இது எங்க இருக்குன்னு கேட்டால் நான் சொல்லுவேன். ஏழு வகையான புஸ்தகம் இருக்கு பரிகார விஷயமா, ஏழு வகையான புஸ்தகம் இருக்கு. கா கர்ம விபாகம் அப்படின்னு இருக்கு, ருத்ர யாமலம் அப்படின்னு இருக்கு, சாரதா திலகம் அப்படின்னு இருக்கு, மகார்ணவம் அப்படின்னு இருக்கு. மந் மகார்ணவம் தான் கர்ம விபாகம். மந்திர மகோததி அப்படின்னு இருக்கு, சகசிரசார சார சங்கிரகம் அப்படின்னு இருக்கு. இத்தனை விஷயங்கள் இருக்கு. இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டால் இது இங்கே இருக்கு, இதுலேருந்து இந்த ஹோமம் சொல்லப்பட்டிருக்கு, இதுக்கு இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீ சொல்றது எப்படி? எந்த பிரமாணம்? நீ எது எங்கேயோ படிச்ச அதை சொல்றேன்னா அதுக்கு அதுக்கு இந்த நாம போய் மெடிசன் வாங்கி டாக்டர்கிட்ட அந்த மெடிக்கலில் சாப்பிட்ற மாதிரி அது. இந்த இந்த பத்தாவது படித்தவெல்லாம் அந்த நர்ஸு கம்ப்யூ கம்பவுண்டர்லாம் இருந்தவாள்லாம் ஊசி போடுறா பற்றியெல்லாம், அது மாதிரி ஏதோ புஸ்தகத்தை படிச்சுட்டு நீ ஜோசியை வேணா சொல்லி தொலைச்சிட்டு போ, அதுவே குட்டிச்சவராக போகிறது நீ சொல்கிற விஷயங்களால். அதுக்கே கேரளாவிலலாம் பார்த்தோம்னா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், பிரஷ்னம் போட்ட உடனே இவ பிரஷ்னத்தில் உள்ள பலனை சொல்லிகிட்டே போகிறவாளை நான் ஏற்றுக்க மாட்டேன். இந்த காம்பினேஷனுக்கு என்ன ஸ்லோகமோ அதை சொல்லணும். ரெண்டு லட்சம் இருக்குது இந்த பிரஷ்ன ஸ்லோகம். நாராயண பொதுவாள் மாதிரி உள்ளவா தான் அதை சொல்லுவா. சில மகான்கள் இருந்தா என்னவா இருந்தாலும் பிரஷ்னத்துக்கு ஸ்லோகம் சொல்லுவா. இதுக்குனால இதுங்கிறதுக்கு ஸ்லோகம் சொல்லுவாள், இப்படி சொல்லியிருக்குன்னு அதைத்தான் பிரமாணமாக எடுத்துக்கலாம். நீ உத்தேசமாக சொல்கிறதே ஒன்று ரெண்டு வேணா பழிக்கலாமே தவிர அது பிரமாணமாகாது. அது மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கு பத்தியில, அது வந்து சாஸ்திர ரீதியாக இருக்கணும்.